பத்தி தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். யார் இந்த ஜான் ஜெபராஜ்? இவர் கிறிஸ்தவரா இல்ல முஸ்லீமா? இல்ல இந்த கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய நிறைய சீனியர் பாஸ்டருங்க ஊழியம் செய்யக்கூடிய நபர்களை இவங்க பேரை கெடுக்கணுன்னே உள்ள வந்த ஒரு சாத்தானா அப்படின்றத தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பைபிள் வசனத்தை படிக்கக்கூடிய புனிதமான அந்த பைபிள் தொடக்கூடிய பாஸ்டருங்க இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த மாதிரி ஒரு சாத்தானும் இந்த பைபிளை வந்து தொட்டு இன்னைக்கு நிறைய பாஸ்டருங்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் இந்த ஜான் ஜெபராஜை பற்றி தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தா. இந்த ஆடியோ அவளும் கேட்பான்னு எனக்கு தெரியும். ரீமா, இவங்க எல்லாம் உனக்கு உதவி செய்யல, வாழ்க்கை.